ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில், இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் என்னை பலப்படுத்தி நிற்க செய்த தேவனுடைய கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் இந்த வாய்ப்பை கொடுத்த சபையின் போதகர்களுக்கும் இதை கேட்க கொண்டிருக்கிற சபையின் பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர்ந்து கண்கள் மூடி தலைகளை தாழ்த்தி இந்த சிலுவையின் தியானத்தை நினைவு கூற வந்திருக்கிறோம். சிலுவையின் பாடுகளை நினைவு கூற வந்திருக்கிறோம். தலையை தாழ்த்தி எங்களோட பேசுங்கப்பான்னு சொல்லி கேட்கலாம். ஆண்டவர் எங்களோட நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசுகிற தெய்வம் அல்லவா? நீ எங்களோடு பேசப்படுற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அடியேன் அபரபோ அபரோஜமான ஊழியக்காரன், கடமையை செய்த கடமையை செய்ய எந்திரித்து நிற்கிறேன். நீர் பேசும் வார்த்தை விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சகல துதியான மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரஜமா ஜெய் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். லூக்காவின் சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காம் வசனம். இயேசு முதலாவது சிலுவையிலே பேசின வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் மூன்று விதமாக தியானித்து ஒரே தலைப்பின் கீழ் கொண்டு வரப்போகிறோம். செய்தியின் தலைப்பு மன்னித்தல். செய்தியின் தலைப்பு மன்னித்தல். ஹல்லேலூயா. இந்த வசனத்திலே, ஒரே வசனத்திலே ஆண்டவருடைய மூன்று விதமான தெய்வீக தன்மைகள் வெளிப்படுகிறது. எத்தனை விதமான தெய்வீக தன்மைகள்? நீங்க கொஞ்சம் எங்களோடு பேசணும். எல்லாரும் என்ன பார்க்கலாமா? எல்லாருமே என்ன பாருங்க. ஹல்லேலூயா. இந்த ஒரே வசனத்திலே தேவனுடைய மூன்று தெய்வீக தன்மைகள் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. ஒன்று, ஆண்டவர் ஜெபித்தார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் ஜெபித்தார். ரெண்டாவது மன்னித்தார். மூணாவது அறிந்திருந்தார். சொல்லுங்க, ஜெபித்தார். ஆண்கள் சில வாய் திறக்கலாமா? ஜெபித்தார், மன்னித்தார், அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு தேவனை ஆராதிக்க தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே மூன்று அம்சங்களை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை போக போக நாம் பார்ப்போம். முதலாவதாக ஆண்டவர் ஜெபித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அதே லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலிலே ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது முக்கியமானதாகவே இருந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தன் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, யோவானால் ஞானஸ்தானம் பெற்று கரையிடும் பொழுது ஆண்டவர் ஜெபம் பண்ணினார். அவருக்காக வானம் திறக்கப்பட்டது. சிலுவையிலே ஆண்டவர் ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. பிதாவே, சொல்லுங்க, பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஆண்டவர் ஜெபித்தார். ஹல்லேலூயா. அவர் ஜெபிக்கும் பொழுது இருந்த சூழ்நிலை அவர் ஜெபிக்கத்தக்க சூழ்நிலையாக இருக்கவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சொல்ற மாதிரி தான் நம்ம என்ன சொல்லுவோம், சில நேரத்தை சொல்லுவோம்ல, பாஸ்டர் நீங்கள் பாஸ்டர் கேட்பாங்க, ஜெபித்தீங்களான்னு கேட்ப கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நேரமே இல்லை பாஸ்டர் சொல்லுவோமா? அதே மாதிரி இயேசு சிலுவையில் முதலாவது ஜெபிக்கும் பொழுது அவருக்கு இருந்த சூழ்நிலை என்ன தெரியுமா? எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை. தன்னோடு கூட மூன்று வருஷம் இருந்த அப்போஸ்தலராகிய தன்னுடைய சீஷர்களால் அவர் கைவிடப்பட்டார். ஹல்லேலூயா. சொந்த சீஷர்களை அவர் மறுதளித்தார்கள். ஹல்லேலூயா. அவருக்கு முன்பாக நீதி என்பது புரட்டப்பட்டது. ஹல்லேலூயா. பாவம் அறியாத அவர் மேல் பாவம் வந்தது. ஹல்லேலூயா.
பர்ண பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசுவை சிலுவையில் அடையுங்கள் சொல்லி நியாயமுள்ள நீதிபரரை அநியாயமாய் மாற்றினார்கள். அவருக்கு முன்பாக நீதி என்பது என்ன செய்தது? புரட்டப்பட்டது. அதன் நடுவிலும் கேளுங்க கேளுங்க, அதன் நடுவிலும் இயேசு தன் ஜெப ஜீவியத்தை விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதன் பின்பு வாரினால் அடிக்கப்பட்டார். எதனால் அடிக்கப்பட்டார்? வாரினால் அடிக்கப்பட்டார். வாரின் முனையில் குண்டுகள் இருக்குமாம், அதன் முனையில் கொக்கிகள் இருக்குமாம். ஒரு அடி அடிக்கும் பொழுது அந்த குண்டுகள் எல்லாம் எலும்புகளை நொறுக்குமாம். அதான் வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் சொல்கிறது, அவர் நொறுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. வாரினால் அடிக்கும் பொழுது அவர் நொறுக்கப்பட்டார். அதன் முனையில் உள்ள முட்கள், அதாவது கொக்கிகள், அவருடைய சரீரத்தை கீறி கொண்டு வந்தன. ஹல்லேலூயா. கொஞ்சம் என்ன பார்த்து பேசுங்களேன். என்ன, என்ன வந்தன? கீறி கொண்டு வந்தன. நம்மளால ஒரு முள்ளு குத்துனாலே தாங்க முடியவில்லை. காலில் ஒரு புண்ணு வந்துட்டுனாலே நம்மளால முழங்கால் படியிட முடியலன்னு சொன்னோம். அதன் நடுவிலும் இயேசு ஜெபத்தை விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தால அடிக்கப்பட்டார். பின்பாக அரை நிர்வாணமாக தொங்க விடப்பட்டார். மிகப்பெரிய அவமானம் இயேசுவுக்கு நேரிட நேரிட்டது. அவமானத்தை சந்தித்தார். நல்லா கவனிங்க, முப்பத்தி மூன்றரை வயது மதிக்கத்தக்க வாலிபன் இயேசு. முப்பத்தி மூன்றரை மதி வயது மதிக்கத்தக்க வாலிபன் இயேசு. அந்த வயதிலே தன்னுடைய சரீரத்தில் உள்ள ஆடைகள் களையப்பட்டு அரை நிர்வாணமாக பல லட்ச மக்களுக்கு முன்பாக அவர் அரை நிர்வாணமாய் தொங்கப்பட்டார். அவர் சிலுவையில் எப்படி தொங்கினார்? அரை நிர்வாணமாய் தொங்கினார். அதன் நடுவிலும் அவர் ஜெபத்தை விடவில்லை. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை சண்டே கிளாஸ்ல வசனம் படிச்சியா முழங்கால் போடுன்னு சொன்னா, இந்த பிள்ளைங்க நடுவில் என்ன அவமானப்படுத்திட்டாங்க, இனி எனக்கு சண்டே கிளாஸ் வேண்டாம், சண்டே கிளாஸ் நடத்துகிற டீச்சரோட முகரையும் பாரு, மூஞ்சையும் பாரு, முதுகை முதுகையும் பாருன்னு சொல்லுவோம். சொல்லுவோமா மாட்டோமா? இன்னைக்கு பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? வாலிப பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? உங்க பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? காரணம் என்ன? நீங்க என்ன நடுவில் என்ன பண்ணிட்டீங்க? அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு கண்டிக்க மாதிரி ஒரு வார்த்தை வந்தால் நம்முடைய முகமே வித்தியாசமாக மாறுகிறது. ஆனால் பல லட்ச ஜனங்களுக்கு முன்பாக இயேசு அவமான சின்னமா நின்றார். அதன் நடுவே மற்ற அவர்களை மன்னித்து ஆண்டவர் ஜெபிக்கிறார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாராலும் காரி துப்ப துப்பப்பட்டார் இயேசு. பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒருவன் முகத்து முன்பாக காரி துப்பினான் என்றால் மிகப்பெரிய தீட்டுள்ளவன் என்று அர்த்தம். தீட்டுள்ளவன் என்று அர்த்தம்.
மிகப்பெரிய அவமானம். இந்த முதல் ஜெபம் எப்பொழுது பிறந்தது? வஸ்திரங்கள் களையப்பட்ட சூழ்நிலையில, அவமானமா சின்னமாய் நிற்கும் பொழுது ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை, யாருக்காக? பிறருக்காக ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை, தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்து ஜெபிக்கிற ஜெப ஜீவியத்தை தேஸ் இயேசு விடவில்லை என்றால், இன்னைக்கும் ஒரு தேவ பிள்ளை நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவியத்தை விட்டுவிடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம், அதனால கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். ஹல்லேலூயா. இந்த அவமானத்திலும் அவர் பிறரை மன்னித்து ஜெபம் பண்றாரு. நமக்கு ஒரு பாடுகள், ஒரு வேதனைகள், ஒரு கஷ்டங்கள் வந்துவிட்டால் நம்ம என்ன செய்வோம்? ஜெபிக்க நேரம் இல்லை, இந்த பாடுகளில் என்னால் ஜெபிக்கவே முடியவில்லை பாஸ்டர் சொல்றோமா? கொஞ்சம் பேசுங்களேன், சொல்றோமா? ஒரு பாடுகள், ஒரு உபத்திரவங்கள், ஒரு வியாதியோ, ஒரு பலவீனமா வரும் பொழுது நாம் என்ன சொல்லுகிறோம்? இந்த பாடுகளின் இடையில் நான் எப்படி ஜெபிப்பது? என்னால் ஒரு மனமாய் ஜெபிக்க முடியவில்லை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார். பல அவமானங்களின் மத்தியிலும் இயேசு தன்னுடைய ஜெப ஜீவியத்தை அவர் விடவில்லை. அப்போ ஒரு தேவன், ஒரு தேவ பிள்ளையிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், தேவ பிள்ளைகளோட அடையாளம் மாறக்கூடாது. ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய பிள்ளையின் அடையாளம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் ஜெபிக்க ஜெபிக்கிறது தான் ஒரு தேவ பிள்ளையின் அடையாளம். இயேசு எல்லா எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஜெபித்தார். அதான் சொன்னேன், தேவன் எதிர்பார்க்கிற மூன்று விஷயங்களும் இந்த வசனத்தில் இருக்கிறது. தேவனுடைய வாழ்க்கையிலே வெளிப்பட்ட மூன்று தெய்வீக சுபாவங்கள். முதலிலே ஜெபித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிற ஒரு அடையாளம் என்னவென்றால், என் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரே தலைப்புகளை கடைசியில் கொண்டு வந்துரும். ரெண்டாவது, இயேசு மன்னித்தார். இயேசு மன்னித்தார். யாரை மன்னித்தார்? தன்னை அவமானப்படுத்தினவரை மன்னித்தார், தன்னை காயப்படுத்தினவரை மன்னித்தார், தன்மேல் குற்றம் சுமத்தின மன்னித்தார், நம்முடைய பாவங்களை மன்னித்தார். இதை விட ஒரு படி மேல, இயேசு என்னை மன்னித்தார். சொல்லுங்க, இயேசு என்னை மன்னித்தார். நாம் செய்த பாவங்களுக்கு அளவே இல்லை, நாம் செய்த குற்றங்களுக்கு அளவே இல்லை. வேதவசனம் சொல்லியது, பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்திலிருந்து மீட்டெடுக்க தன்னையே ஜீவ பலியாக அர்ப்பணித்து அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டிய ரெண்டாவது ஒரு தெய்வீக சுபாவம், மன்னிக்க வேண்டும். நான் மன்னித்தேன், நீங்களும் மன்னியுங்கள் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். சிலுவையில் அதுக்கு அதான் சொல்ற, முதல்ல ஜெபித்து விட்டு ஆண்டவர் எதற்காக ஜெபம் பண்றார்? மன்னிப்பதற்காக ஜெபம் பண்றார். நாமும் மன்னிக்கிறவா இருக்க வேண்டும். இன்னைக்கு ஏன் மன்னிக்க முடியல? மன்னிப்பு அப்படின்னாலே நம்மளுடைய முக பாவனைகள் எல்லாம் வித்தியாசமா மாறுது. இவ்வளவு பேர் மன்னிக்கியா?
அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்தோம்? நம்முடைய முக பாவனைகள், நம்முடைய நடை உடைகள் எல்லாம் என்ன செய்யுது? வித்தியாசமாக மாறுது. ஹல்லேலூயா. மன்னித்தல் என்றால் என்ன? ஹல்லேலூயா. நம்ம மன்னித்தலை பற்றி கற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. அதனால் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன் நமக்கு நம்மளால் மன்னிக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னால், நம்மகிட்டே ஒரு சில தவறான எண்ணங்கள் இருக்குது. தவறான ஒருத்தங்களை மன்னிக்கணும்னா நம்மளால் ஏன் மன்னிக்க முடியலை அப்படின்னா, சில தவறான எண்ணங்கள் நம்மை நாமே தீர்மானித்துள்ள. என்ன அப்படின்னா, ஒன் முதலாவது மன்னித்தால் மறக்க வேண்டும். மன்னித்தால் மறக்க வேண்டும் என்கிற தவறான எண்ணம். சொல்லுங்க, மன்னித்தால் மன்னித்தா மறக்கணும்னு அவசியமே கிடையாது. சொல்லுங்க, மன்னித்தா மறக்கணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நம்மளோட இது என்னது? அவளை மன்னிச்சா நான் மறக்கணுமே. மன்னிச்சா சொல்லுங்க, மன்னித்தல் அப்படின்னா ஃபர்கிவ்னஸ், மறக் மறத்தல்னா ஃபர்கட். மன்னித்தல் வேற, மறத்தல் வேற. இயேசு நம்முடைய பாவங்கள் என்ன செய்தார்? மன்னித்தார். மறந்தாரா? மறந்தாரா? எபிரேயர் எட்டு பனிரெண்டு எழுதுறவங்க எழுதிக்கோங்க. எபிரேயர் எட்டு பனிரெண்டு, நான் அவருடைய அக்கிரமத்தை மன்னித்து அவருடைய பாவத்தை இனி நினையாதிருப்பேன். இனி நினையாதிருப்பேன்னா இருக்குது, ஆனா அவங்க பாவத்தை இனி நான் என்ன செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன். மறந்து விட்டேன், மன்னித்து விட்டேன். சொல்லுங்க, மன்னித்து விட்டேன். இனி அந்த பாவம் இருந்தது அதை நான் நினைக்க மாட்டேன். அந்த வசனத்தை எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு, இனி நான் அதை நினையாதிருப்பேன். அப்படின்னா இருக்குது, அதை நினைக்க மாட்டேன், ஏன்னா நான் மன்னித்து விட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க, எபிரேயர் எட்டு பன்னிரெண்டு கடைசி வசனம் அப்படின்னா, அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனா ஒரு பக்கம் என்ன செய்யுது? இருக்குது, மறக்கலை. புரி புரிந்தவங்க ஒரு அல்லேலூயா. யோசேப்பு தன் சகோதரர்கள் செய்த தீமையை மன்னித்தார். மறந்தாரா? மறந்தாரா? ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் தன் சகோதரர்லாம் அவர்கிட்ட வந்து நிற்கும் போது, பயந்து நிற்கும் போது, நீங்க என்ன சொல்ல, பயப்பட வேண்டாம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், குழிய மறப்பேனா? எனக்கு என்ன குழியில தள்ளி போட்டதை மறப்பேனா? ஆனாலும் நான் உங்களை மன்னித்து விட்டேன், உங்களுக்கு நான் நன்மை செய்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப மன்னித்தல் என்றால் மறப்பதல்ல, மன்னித்தல் என்றால் மறப்பதல்ல. ஹல்லேலூயா. ரெண்டு, நான் மன்னிச்சா எதிரியை நியாயப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம். நான் மன்னிச்சா, ஒன்று சொல்லுங்க, நான் மன்னித்தால் மறக்க வேண்டும் என்கிற தவறான. இப்போ அது உடஞ்சிருச்சா?
உடஞ்சிருச்சா? நான் மன்னித்தா போதும், மறக்கணும்னு அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ரெண்டாவது, மன்னித்தா எதிரியை நியாயப்படுத்தணும். அப்போ அவன் அவ செஞ்சதெல்லாம் நியாயமா? அவ செஞ்சதெல்லாம் நான் இப்போ இந்த இடத்துல அவளை மன்னிச்சு விட்டுட்டேன்னா அவன் நீதிமான் ஆயிடுவான், நான் குற்றவாளி ஆயிடுவேனா? இல்லை. ஹல்லேலூயா. அப்போ என்ன? அப்போ நான் என்ன செய்யணும்? ரோமர் பனிரெண்டு பத்தொம்போது, நீங்கள் மன்னித்து விடுங்கள். நம்ம அவங்க செய்தைக்கு தக்கதாக செய்கிறோம் அப்படின்னா அதற்கு பழி வாங்குதல் என்ற அர்த்தம். அவ செஞ்ச மாதிரி நான் செய்ய போறேன் அப்படின்னா என்னது? சரிக்கு சரம். வேதவசனம் சொல்லுகிறது, பழிக்கு பழி வாங்காதிருங்கள், பழி வாங்குதல் எனக்குரியது. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ப பதினெட்டாம் வசனம், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான் அதை பார்த்து கொள்கிறேன், நீ மன்னித்து விடு. நான் அதை பார்த்து கொள்கிறேன், நீ மன்னித்து விடு. பதிலுக்கு பதில் செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஹல்லேலூயா. மூணாவது, மன்னிப்பதால் நான் தீமை செய்ய இடம் கொடுக்கிறேன் என்கிற ஒரு தவறான எண்ணம். மன்னிப்பதால் நான் தீமை செய்ய இடம் கொடுக்கிறேனோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம். என்ன அப்படின்னா, குட்ட குட்ட குனியணுமோ, அவ சொல்லிக்கிட்டே இருப்பான், நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமோ, என்ன வருதா இல்லையா? நம்ம ஏன் மன்னிக்காம இருக்கிறோம்? இப்போ நான் மன்னிச்சிட்டேன்னா திரும்ப அவ என்ன செய்வேன்? என்ன கண்டிப்பா மறுபடியும் என்னை காயப்படுத்துவாள். அதனால நான் என்ன செய்ய மாட்டேன்? மன்னிக்க மாட்டேன். அப்போ நான் என்ன செய்யணும்? நான் மன்னித்து விட்டு விலகி போங்க, மன்னித்து விட்டு விலகி போங்க, மன்னித்து விட்டு அமைதியாக இருங்க. மன்னித்து விட்டு ஏன் அப்படின்னா நான் பின்னாடி விளக்கம் சொல்கிறேன். மன்னித்து விட்டு திரும்ப அந்த விஷயத்தில் என்ன செய்யாதீங்க, தலை தலையிடுறதுனால தானே மறுபடியும் மறுபடியும் உங்களை தாக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தலையிடுறதுனால மறுபடியும் மறுபடியும் உங்களை தாக்குறாங்க. மன்னித்து விட்டு என்ன செய்யுங்க, விலகி போங்க, தலையிடாதீங்க. திரும்ப அந்த நபரின் உறவை என்ன செய்யாதீங்க, விரும்பாதீங்க. நான்காவது, மன்னிப்பதால் திரும்ப பழைய அன்பிற்குள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். நான் மன்னிச்சுட்டா மறுபடியும் கழுத்தை கட்டிட்டு கிடக்கணுமோ? நம்ம நம்ம வாழ்க்கை சொன்னால் கழுத்தை கட்டிட்டு கிடக்கணுமோ? ஏற்கனவே கழுத்தை கட்டிக்கிட்டு கிடந்ததுனால தான் அவன் என்ன எனக்கு என்ன பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, நான் மறுபடியும் கிடக்கணுமோ? இல்லை. அப்போ மன்னிப்பது என்றால் மறப்பதா? இல்லை. மன்னிப்பென்றால் எ எதிரியை நீதிமானா மாற்றுறோமா? இல்லை. மன்னிப்பு என்றால் மீண்டும் தீமை செய்ய இடம் கொடுக்கிறோமா? அதுவும் இல்லை. மன்னிப்பென்றால் திரும்ப பழைய அன்பில் இருக்க வேண்டுமா? இல்லை. அப்போ மன்னிப்பு என்றால் என்ன சொல்லுங்க? மன்னிப்பு என்றால் என்ன? ஒருவர் செய்த தீமையை, ஒருவர் செய்த தீமைக்கு பழி வாங்க வேண்டும் வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுடைய உள்ளத்திலிருந்து வெளியேற்றுவது மன்னிப்பு. சொல்லுங்க, ஒருவர் செய்த தீமைக்கு, எல்லாரும் பேசலாமா? எல்லாரும் வாயை கொண்டு வந்திருக்கீங்க தானே? ஒருவர் செய்த தீமைக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை என் மனதிலிருந்து நான் வெளியேற்றுவது. இதற்கும் ஆப்போசிட் நபருக்கும் என்ன செய்யல, சம்பந்தம் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், மன்னிப்பை பத்தி ஒப்புரவாகுதல் இல்லை. ஒப்புரவாகுதல்னா திரும்ப ஐக்கியப்படணும். முதல்ல மன்னிப்போம். ஹல்லேலூயா. மன்னிப்பு என்ன? என்னோட இருதயத்திலிருந்து கசப்பை வெளியெடுத்து போடுவது. என்னோட இருதயத்திலிருந்து கசப்பை வெளியெடுத்து போடுவது. ஹல்லேலூயா. பழி வாங்க என்னத்தை என்ன செய்யுது? நம்முடைய மனதிலிருந்து. ஆமாம், இதுக்கும் அந்த நபருக்கு என்ன செய்யலை, சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை. நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு மன்னிக்காம, இது மறுபடியும் சொல்ல, இது சபைக்குள்ள இல்லை, சபைக்குள்ள ஒப்புரவாகுதல் வேண்டும். சபைக்கு வெளியே, சபைக்கு வெளியே யோசித்து பாருங்க. உங்களை பக்கத்து வீட்டுக்காரங்களால இன்னைக்கு அவங்க உங்களை மூஞ்சில முழிக்க முடியுதா? அந்த அக்கா ரோட்ல போகும்போது வயிறு பத்தி எழுதல, இவ கண்ணில் முழிச்சிட்டோமோ? பாஸ்டர், அந்த அக்கா வார ஜெபத்துக்கு நான் வரமாட்டேன். அந்த அக்கா வார ஜெபத்துக்கு காரணம் என்ன? உள்ளத்துல இருக்கிற அந்த கசப்பு. அதை நீங்க வெளியேற்றினால் நீங்கள் மனதார போய் அந்த அக்காவை போய் ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க. குத்தமுள்ள நெஞ்சு தான், கொஞ்சம் கவனிங்களேன், குற்றமுள்ள நெஞ்சு தான். உங்க பாஷையில தானே பேசுறேன், குற்றமுள்ள நெஞ்சு தான். அப்ப நான் அவ வந்தா வரமாட்டேன்னா நான் மன்னிக்கல. நீங்கள் மன்னித்து விட்டீர்களானால் நேரே அந்த நபரை போய் சந்திப்பீர்கள். இயேசு சிலுவையிலே நம்ம எதாவது கிரயம் பண்ணோமா? நம்ம போய் ஏசப்பாட்ட நின்னோமா? ஏசப்பாவை நம்மை தேடி போகவில்லை. அவரே நம்மை மன்னித்து அவர் நம்மை தேடி வந்ததுனால தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். நம்ம எதாவது கிரயம் செலுத்துறோமா? சொல்லுங்க, நம்ம எதாவது கிரயம் செலுத்தணுமா? நம்ம எதாவது கிரயம் செலுத்தணுமா? அவரே ஒரே தரம் பலியாகி அவர் நம்மை மன்னித்ததினால் நாம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அப்ப மன்னிப்புக்கும் எதிரில் உள்ள அக்காளுக்கும் சம்பந்தம் சொல்லுங்க. மன்னிப்பதற்கும் எதிரில் இருக்க அண்ணனுக்கும், மன்னிப்பது என் உள்ளத்திலிருந்து வர வேண்டியது. சொல்லுங்க, மன்னிப்பது என் உள்ளத்திலிருந்து வர வேண்டியது. ஹல்லேலூயா. சரி, டைம் ஆயிடுச்சு. மூணாவது, இயேசுக்கள் இருந்த மூணாவது சுபாவம், தெய்வீக சுபாவம் என்னன்னா, அவர் அறிந்திருந்தார். அவர் அறிந்திருந்தார். அங்க வசனம் லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் செய்வது இன்னதென்று அவர் என்ன எப்படி இருக்கிறார்? அறியாமல் இருக்கிறார்களே. நம்ம ஒருவரை தவற சுட்டி காட்டுறோம்னா அந்த விஷயம் ஒண்ணு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப இயேசு சொல்கிறார், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே அப்படின்னா இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் என்ன பண்ணுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர் அறிந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாடுகளுக்கு பின்பாய், இந்த உபத்திரவங்களுக்கு பின்பாய் என் மூலமா இந்த தேசத்துல வெளியே வெளிப்பட போகிற தேவ மகிமையை இயேசு அறிந்திருந்தார். எனவே சிலுவையில் அவர் மன்னித்தார்.
ஏன் இயேசு மன்னித்தார்னா, இப்போ நான் மன்னித்துட்டேன். இயேசுவுக்கு சிலுவையில் வல்லமை இருந்ததா? இருந்தது. அவரால் தூதர்களை அனுப்ப முடியுமா? முடியும். அவருக்கு பலிக்கு பலி வாங்கலையே, அவருக்கு பலிக்கு பலி வாங்கலையே. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்னா, அவ அப்படி பண்ணும் போதுல என் கையில் ஒரு அருவாவோ ஈட்டியோ இருந்துச்சுன்னா அப்படியே ஒரே சொல்ல சொறிவிரோம் பாஸ்டர். அந்த அளவுக்கு எங்களுக்கு என்ன வந்துச்சு? ஆத்திரமா வருது, மன்னிக்க முடியலை, மன்னிக்க முடியலை. இயேசு சிலுவையிலே மன்னித்தார். காரணம் என்ன தெரியுமா? தன் மூலமாய் வெளிப்பட வேண்டிய தேவ மகிமை என்று ஒன்று உள்ளது. ஹல்லேலூயா. இயேசு சிலுவையிலே தன்னை தண்டித்தவர்களை மன்னியாமல் அவர்களை தண்டித்தாரானால், தண்டித்திருந்தாரானால் பிதாவின் சித்தம் நிறைவேறிருக்காது. இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததே நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கவே. அவர் சிலுவையிலே பலியாக வேண்டும் என்று அவருக்கு நியமிக்கப்பட்டு இருந்தது. ஹல்லேலூயா. அவர் பலியானதுனால தான் நம்மை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஒரே தினம் பலி செலுத்தப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த ஒரே பலியினால தான் இந்த உலகம் முழுவதும் ரட்சிப்பு என்கிற தேவ மகிமை இந்த பூமி எங்கும் வந்தது. அதை இயேசு நன்கு அறிந்திருந்தார். இயேசு நன்கு தன் மூலமாய் இந்த தேசத்தில் வெளிப்பட போகிற தேவ மகிமை அவர் அறிந்திருந்தார். ரெண்டாவது அவர் எதை அறிந்தார்னா, சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதெல்லாம் இது என்பதை அவர் அறிந்திருந்தார். அங்கே நடந்த சம்பவங்கள்லாம் என்ன? அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் அவமான சின்னமாய் நிறுத்தப்பட்டார், அவர் அவமான சின்னமாய் நிறுத்தப்பட்டார், அரை நிர்வாணமாக ஆக்கப்பட்டார், அவருக்கு குடிக்க காடியை கொடுத்தார்கள். இது எல்லாம் ஏற்கனவே முன் அறி அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களே. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் என்ன என்ன செய்தாங்க? வஸ்திரங்கள் என்ன செய்தாங்களா? பங்கு போட்டாங்க. சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு குடிக்க காடியை கொடுத்தார்கள். ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் பாடுபட வேண்டும் என்று ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் மூலமாய் அவருக்கு முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம மன்னிக்காம இருக்கிறனால என்ன செய்தோம் தெரியுமா? நமக்கு முன்பாய் வைக்கப்பட்ட அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளை மறந்து போனோம். அதனால தான் சிலுவையிலே ஆண்டவர் மன்னித்ததுக்கு காரணம் தெரியுமா? நான் இதை மன்னிப்பதினால் பிதாவின் சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறேன். இதன் மூலமாய் பிதா வாக்களித்த வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாய் தேசத்திலே மிகப்பெரிய மகிமை வெளியரங்கமாக போகிறது. யோசேப்பு சகோதரர்கள் தன் சகோதரர்கள் குழியில தூக்கி போடும்போது ஏதாவது சொன்னாரா?
சொல்லல. காரணம், தனக்கு முன்பாக வைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களை, சொப்பனங்களை அவர் நினைவில் வைத்து கொண்டார். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, மற்றவர்களை மன்னிக்காம உங்க இருதயத்திலே வைத்ததினால் எத்தனை ஜெபங்களை நீங்கள் இழந்து போனீர்கள், எத்தனை வாக்குத்தத்தங்களை நீங்கள் இழந்து போனீர்கள், எத்தனை தேவ மகிமை நீங்கள் இழந்து போனீர்கள். இந்த பகல் வேளையிலே நீங்கள் மன்னிப்பீர்களானால் ஏன் ஏன் மன்னிக்கணும்? என் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதால் நான் மன்னிக்கிறேன். நான் மன்னிப்பதால் என் வாழ்க்கையில் தேவ சித்தம் நிறைவேறவில்லை, தேவ சித்தத்தை நான் செய்வதால் நான் மன்னிக்கிறேன் என்ற நிலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மன்னிக்க தயங்கவே மாட்டீர்கள். சொல்லுங்க, தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால், தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால் நான் மன்னிக்கிறேன். சொல்லுங்க, தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால் நான் மன்னிக்கிறேன். இதை அறிந்த இயேசு சிலுவையிலே அவர் மன்னித்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நான் மறுபடியும் மூன்றையுமே கனெக்ட் பண்ணி சொல்றேனே, ஒருவன் ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய சித்தம் வெளிப்படுத்தப்படும். தேவ சித்தத்தை அறிந்தவனால் மன்னிக்காமல் இருக்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் ஜெபித்தார், மன்னித்தார், அவர் அறிந்திருந்தார். இந்த பகல் வேளையில நாம் எல்லாரும் கண்களை மூடி நம்முடைய வாழ்க்கையை கொஞ்ச நேரம் நிதானித்து பார்ப்போமா? எல்லாரும் கண்களை மூடலாமா? எல்லாரும் தலைகளை தாழ்த்தி கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கலாமா? ஏன் நம்மளால் மன்னிக்க முடியவில்லை? இன்னைக்கு ஒரு விடுதலை உணர முடியவில்லையே. நம்முடைய வாழ்க்கையில் இருக்க கசப்பை நாம் வெளியே வெளியேற்றுமானால் ஒரு விடுதலை நாம் உணர்வோமே. இன்னைக்கு கசப்பினால் மன்னிக்காமல் இருப்பதனால் இன்னைக்கு அநேக வாக்குத்தத்தங்களை நாம் மறந்து போனோம். அநேக தேவ திட்டங்கள் இன்னைக்கு தாமதமாகி விட்டன, தாமதமாகி விட்டன, தாமதமாகி விட்டன. உங்கள் மூலமாய் வெளிப்பட வேண்டிய தேவ மகிமை வெளியரங்கமாகவில்லையே. காரணம் மன்னியாமை. நீங்கள் என்று மன்னிப்பீர்களானால், இயேசு மன்னித்தது போல் நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே தேவ மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. என் மீது அன்பு கூர்ந்து பலியான சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கு முன்னால் உமக்கென்று என்னை பிரித்தெடுத்த உம்முடைய தேவ சித்தத்தை செய்யவே. பிறக்கு முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. தேவன் நம்மளோட பேசின வார்த்தைகளை நல்லா கைத்தட்டி அப்பாவுக்கு மகிமை செலுத்தலாம்.